Friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
மத்தியானம் டைம் வந்து நமக்கு வந்து ஃப்ரீ டைம் வந்து நிறைய வந்து கிடைக்கும். அந்த டைமில் வந்து தூங்காமல் நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் வீக்கெண்ட் pre-preparationலாம் வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து வார வாரம் வந்து மாவு வந்து அரைப்பேன். இடையில வந்து இட்லி, இடியாப்பம், பூரி எல்லாம் செய்கிறதுனால வந்து எனக்கு வார வாரம் வந்து மாவு அரைச்சா கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் மாவு காலியாகிடுச்சு அப்படி முத வேலையை வந்து மாவு வந்து ஊற வச்சு அரைப்பேன். அந்த வேலை தான் வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பார்க்குறேன். காலைல பாப்பா ஸ்கூலில் அனுப்புகிற கையோடய வந்து மாவுக்கு வந்து ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு. அதனால் வந்து சமையல் வேலை செய்கிறதுக்கே வந்து மதியம் 2 மணி ஆயிருச்சு. சமைச்சு அவங்கள வந்து சாப்பிட்டு அனுப்பிட்டோம், வேலைக்கு வந்து அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மாவு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரைண்டரை வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுவிட்டேன். இப்போ இருக்க அவசர காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து வேலைக்கு வந்து போகிறாங்க. அப்படி இருந்தாலுமே வேலைக்கு போகிறவங்க கூட ஒரு சில பேர் வந்து மாவு அரைச்சி வச்சு தான் போகிறாங்க. ஒரு சில பேர் தான் மாவு அரைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அதுக்கு பதிலாக மாவு வாங்கி சாப்பிட்றீங்க. இப்போ நம்ம மாவு பாக்கெட் வந்து 30 ரூபா. அது கூடயே வந்து கூட ஒரு 10 ரூபா போட்டோம் அப்படின்னா 1/4 கிலோ உளுந்து வாங்கலாம். உளுந்து வாங்கி ரேஷன் அரிசி கூட வந்து கலந்து மாவு வந்து அரைக்கலாம். நானும் ரேஷன் அரிசி கலந்தால் வாரம் ஒரு தடவை வந்து கட்டாயம் வந்து மாவு வந்து அரைச்சிருப்பேன். மாவு இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. மாவு இருந்துச்சு அப்படின்னா இட்லியோ தோசையோ எதையோ ஒன்று வந்து ஊற்றி சாப்பிட்றலாம். அது உண்மையா இல்லையான்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து மாவு அரைக்க பாருங்கள். இது இல்லாமல் மணி சேவிங் டிப்ஸும் கூட தான். நான் வந்து உளுந்தை வந்து போட்டு இடையில வந்து மத்தியானம் வந்து கழுவி வச்ச பாத்திரம்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் வந்து கழுவிட்டேன். இன்றைக்கி நல்லா வந்து வெயில் வந்து அடிச்சிச்சு. மத்தியானம் வந்து பூண்டு வந்து வெயிலில் வந்து காய வச்சுருந்தேன். ஏன்னா பூண்டு வந்து ஈரப்பதமாக இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு அம்மா சொன்னாங்க, பூண்டு வந்து நல்லா வெயிலில் காய வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. உளுந்து என்ன ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது 40 நிமிஷம் வந்து அரைப்பேனா அந்த அரைக்கிற கேப்லேயே வந்து பாத்திரம் வந்து கழுவி முடிச்சிட்டேன். அப்படியே வந்து பூண்டும் காய வச்சதுன்னா அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சுத்தமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இல்லை. அப்படியே வந்து பூண்டை உரிச்சிக்கிட்டே வந்து உளுந்து அள்ளிட்டு அப்படியே வந்து அரிசியை வந்து போட்டு விட்டேன். போட்டு விட்டு அப்படியே வந்து காத்தால வந்து வெளில வந்து உட்காந்து அப்படியே வந்து பூண்டு வந்து உரிச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் மட்டும் எப்படி சுறுசுறுப்பாக இருக்கீங்க, டயர்டாகவே ஆக மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்கிட்ட. எல்லாரும் அப்படி தாங்க. நம்ம ஒரு வேலையை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அடுத்து என்ன வேலை பார்க்கணும், அடுத்து என்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு மைண்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு அப்படி தான் மாவு ஓட்டு மாவு வந்து அரைச்சிக்கிட்டே வந்து இடையில எடுக்க வேலையெல்லாம் வந்து பார்த்தேன். அப்படியே கையோடையே வந்து மாவையை நல்லா அழுத்து அதுக்கப்புறம் வந்து கிரைண்டரை வந்து நல்லா சுத்தமாக வந்து கழுவி தொடச்சிட்டு அப்படியே துணியை வச்சு மூடி வச்சாச்சு. நம்ம வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கும்போது வேலை பார்த்துட்டே இருந்தால் ரொம்ப வந்து போர் அடிக்கும். அப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, டிவி வந்து போட்டு பாட்டை வந்து நல்லா வந்து சவுண்டாக வந்து வச்சிடுவேன். நமக்கு பிடிச்ச பாட்டை கேட்டுக்கிட்டே வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வேலை பார்க்குற டயர்டே வந்து நமக்கு வந்து தெரியாது. நீங்களும் அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேனே. நான் மதியம் டைம் கிடையாது, நான் வேலை பார்த்தது போக மிச்ச நேரம் இருக்கிற நேரம்லாம் வந்து எதையாவது வந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை வந்து தைக்கிற வேலை தான். அந்த வேலையை தான் வந்து நான் அதிகமாக வந்து விரும்பி வந்து பார்ப்பேனே. மாவு அரைச்சி அப்படியே 3 பாத்திரத்தில் வந்து ஊற்றி அப்படியே வந்து வச்சாச்சு. இந்த வாரத்துக்கு தேவையான மாவு எல்லாத்தையும் வந்து அரைச்சி முடிச்சாச்சு. அப்படின்னு ஒரு ஹாப்பி வந்து வந்துருச்சு. கரெக்டாக வந்து சண்டே அன்னைக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தீர்ந்துச்சு. சரி, அடுத்து சண்டே வந்து வரப்போதில்ல, அதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ண போகிறேன்.
ஒரு கப்பு இஞ்சினா அதே கப் அளவு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 15 நாள் வரையும் வச்சு நான் யூஸ் பண்ணுவேன். அது ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். கூடயே வந்து மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டு இது கூடயே சமையல் எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து தண்ணியே வந்து சேர்க்காம நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். கண்ணாடி பாட்டிலில் வந்து போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, புளி வந்து காலியாயிருச்சு. சரி, புளி ஜாடியில் வந்து புளி வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி ஜாடியை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு டைம் வந்து காலியாகும் போது வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து கொட்டி வைப்பேன். இதில் வந்து தேங்காய் வந்து இருந்துச்சு, 2 தேங்காய். அதை வந்து உடச்சி உடனே வந்து அதே இன்னைக்கு வந்து திருவி வந்து வச்சாச்சு. தேங்காய்லாம் வந்து அவசரத்துக்கு வந்து அதிகமாக வந்து தேவைப்படும். சட்னியெல்லாம் வைப்போம். அதனால் வந்து நான் 2 தேங்காய் வந்து உடச்சி அப்படின்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு தான் வந்து வரும். புட்டு ஏதாவது வந்து செய்யணும் அப்படின்னா தேங்காய் வந்து தேவைப்படும்ல. அதனால் அவசரத்துக்கு வந்து உட்காந்து திருவிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காக நான் ஒரு வாரத்துக்கு வர மாதிரி இல்லை 2-3 நாளைக்கு சேர்த்து வர மாதிரி தேங்காய் வந்து திருப்பிடுவேன். திருவிட்டு ஒரு டிப்பு பாக்ஸில் வந்து போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். டிப்பு பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா 10 நாள் ஆனாலும் வந்து கெட்டு போகாது. அதே ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம். இன்றைக்கி இந்த வாரத்துக்கு தேவையான முக்கியமான வேலை எல்லாத்தையும் வந்து முடிச்சாச்சு. ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுதானே ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து பண்ணி வச்சாச்சு. அப்படியே கையோடயே வந்து கிச்சனை ஃபுல்லாத்தையும் வந்து நல்லா டீப் க்ளீன் வந்து பண்ணி விட்டுட்டேன். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணுமோ அந்த வேலை எல்லாத்தையும் வந்து முக்கியமாக வந்து முடிச்சிருவேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கவே எனக்கு சாயந்தரமாக ஆயிடுச்சு. கடைக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்படியே வந்து சாயந்தரமாக வந்து கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. நான் வந்து எப்போயுமே வந்து 1ஆம் தேதியே வந்து தேவையானதெல்லாம் வந்து வாங்கிடுவேன். இன்றைக்கி வந்து மாத கடைசியானால வந்து தேவைப்பட்டுச்சு இதெல்லாம். சரின்னு சொல்லிட்டு சோப்பு தூள், சோப்பாயில் பிள்ளைங்களை கூட்டி போயிருந்தேன். அதனால் அவங்க பிஸ்கட்லாம் வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து பிஸ்கட்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து முக்கியமான ஃபங்க்ஷன் ஒன்று வருது. அதுக்காக சேலைக்கு வந்து லேஸு முந்தி எல்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. என்னோட ப்ரிப்ரேஷன் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.